எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி நெகமத்துலேயே இருக்குதுங்க. நெகமத்தில் வந்து 4 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 4 சென்ட் டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. சொல்லும் விலை 3.5 சொல்கிறாங்க. 4 சென்ட் 3.5 தான் சொல்கிறாங்க. நல்லா ரோடு ஃபேஸிங்லேயே வருது. இதாங்க சைட்டு. சைட்டு பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்து சைட்டாக வந்துடுது. 4 சென்ட் 4 சென்ட் நெகமம் ஏரியாவில் இருக்குதுங்க. 3.5 சொல்கிறாங்க. வாங்க அனுசரித்து பேசி பண்ணிக்கலாமுங்க. நல்ல சைட்டுங்க. வீடுகள்லாம் எடுத்துட்டாங்க. எல்லாமே வேறு கம்பெனி ஒன்று ஆகிட்டுருக்குது. வீடுகள்லாம் எடுத்துட்டாங்க. பாருங்கள், பக்கத்தில் எல்லாம் வீடு ஜம்முன்னு இருக்குதுங்க. டிடிசிபி லோனுக்கு போகிறனா போய்க்கலாமுங்க. அருமையான ஐட்டம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா நெகமம் ஏரியாவிலேயே இருக்குதுங்க. யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள்.